வேதத்தை திறந்து வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி லூக்காவினுடைய புஸ்தகம், அதனுடைய 2வது அதிகாரம், அதனுடைய 7வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவளுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தினாள்.
பாருங்க, இங்க ஒரு முன்னணிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இதுல என்னடா இவன் செய்தி கொடுத்துக்கிட்டு, அப்படிதானே? தேவனை கொண்டு போய் என்ன பண்ணாப்பிள்ளையா, முன்னணியில் கிடத்தினார். இப்ப எனக்கும் பிரச்சனை என்ன, முன்னணின்னா என்னன்னு தெரியல. எத்தனை பேர் பைபிள் வாசித்தீங்க, இந்த வசனம் வாசித்திருப்போம் இல்லையா? தேவசனத்தை வாசித்திருப்போம். முன்னணியில் கிடத்தினார். அப்ப நான் இதுக்கு என்னடா பதில தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆர்சி பைபிளையும் சரி ஆங்கில பைபிளையும் சரி இன்னொன்னை பற்றி பேசுது. இந்த முன்னணிங்கிற வார்த்தையை அது இன்னொரு விதமா பேசுது. தேவன் பிறந்துட்டாரு, அவரை சத்திரத்தில் படுக்க வைப்பதற்கு. சத்திரம் என்ன? இந்த ரூம் எல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க, ரூம் ஃபுல் ஆயிடுச்சு, வேற வழி இல்லை. பிள்ளையை கொண்டு போய் எங்க படுக்க வைக்கணும்? முன்னணியில் தான் படுக்க வைக்க வேண்டியங்கிற நிலைமை. இப்ப சத்திரம் முன்னணினா ஒருவேளை நம்ம என்ன நினைப்போம்னா வராந்தா போல அப்படின்னு நினைச்சுப்போம். ஆனா ஆங்கில பைபிளும் ஆர்சி பைபிளும் எப்படி சொல்லுதுன்னு பாருங்களேன். அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார், விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை, எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். என்ன தொட்டியா? தீவன தொட்டியில் கிடத்தினார். தீவன தொட்டினா என்னவா இருக்கும்? அங்க ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு. நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். உண்மையிலேயே மாட்டு தொழுவத்தில் எங்க பிறந்தாரா என்ன? மாட்டு தொழுவத்தில் பிறக்கல, மாட்டு தொழுவத்தில் போய் சேர்ந்தார். எப்படி போய் சேர்ந்தாரு? கடத்துறதுக்கு இடம் இல்ல, தீவனை தொட்டி ஒன்று இருக்கு, ஆகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு தொட்டி இருக்கு. அது யாருக்கு ஆகாரம் கொடுப்பாங்க? மாட்டுக்கு தான் ஆகாரம் கொடுப்பாங்க, அப்படித்தானே? மாட்டுக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு தொட்டி, அதுல கொண்டு போய் எதை கடத்துறோம்? தேவனை கடத்தக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஏன் அப்படின்னா வேதம் முன்கூட்டியே இதை என்ன செஞ்சிச்சு? அறிவிச்சிருந்துச்சு. எப்படிப்பட்ட அறிவிப்பா இருந்துச்சுன்னா, தேவன் அப்படியே நீங்க நினைக்கிற மாதிரி ராஜாவாக எல்லாம் வலம் வர போறதில்லை இல்லையா? அவர் ஏழ்மையில் பிறப்பார் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருந்துச்சு. ஆங்கில பைபிள்லையும் கூட இதை மேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கும். மேன்சர் ஒரு வார்த்தை தான் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கும். மேன்சரில் கொண்டு போய் கடத்துனாங்க அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம பைபிள் என்னவோ அது கரெக்டாக என்ன பண்ணல, முன்னணின்னு சொல்லிட்டு போட்டாப்புல. முன்னணி பின்னணின்னு சொல்லிட்டு மொழிபெயர்த்தனால நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ தேவ சமூகத்தில் இந்த வசனத்தினூடாக நான் புரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, ஒரு பிள்ளை பிறந்துடுச்சு, பிள்ளைய துணியால சுத்திட்டோம், கொண்டு போய் எங்க கிடத்திட்டோம்? தீவன தொட்டியில் படுக்க வச்சுட்டோம். சரி, அவரை தீவன தொட்டியில படுக்க வச்சதுக்கும் நாங்களும் இப்ப என்ன பண்றது? அப்படித்தானே? என்ன செய்தி இதுல இருந்து என்ன செய்தி வாசிக்கலாம். நீதிமொழிகளுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க
எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும், காளைகளின் பெலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு.
பாருங்க. எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும், காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு. இப்ப இந்த வசனத்திற்கும் நம்ம படிச்ச வசனத்துக்கும் என்ன சம்பந்தம்னா ஒரு சம்பந்தம் இருக்கு. எருதுகள் இல்லைன்னா களஞ்சியம் எப்படி இருக்குமா? வெறுமையா இருக்கும். இங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு. இங்க களஞ்சியம்னு ஒரு வார்த்தையை பார்க்கிறோம் இல்லையா? களஞ்சியத்துல என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஆகாரம் இருக்கும். களஞ்சியத்துல ஆகாரம் இருக்கும். தீவன தொட்டியில என்ன இருக்கும்? அதுலயும் ஆகாரம் தான் இருக்கும். ஆங்கில வேதத்துல ரெண்டையுமே மேன்ஜர் தான் குறிப்பிடுறாங்க. ரெண்டுமே மேன்ஜர் என்கிற வார்த்தை தான் குறிப்பிடப்படுது. இங்க களஞ்சியமும் சரி, அங்க தீவன பெட்டியும் சரி, எப்ப காலியா இருக்கும்? எருது இல்லைன்னா காலியா இருக்கும். எது எருதுன்னு நம்ம படிச்சோம்? எருதுன்னா நமக்கு தெரியாம போயிருது. எருதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, காளை தான் எருது இல்லையா? வேதம் எப்படி சொல்லுதுன்னா, அவர் ஆதியும் அந்தமும் அப்படின்னு சொல்லுது. ஆதியும் அந்தமும், அல்பாவும் ஒமேகாவும் சொல்லுது. இதை உண்மையிலேயே எந்த மொழியில் எழுதப்பட்டது? எபிரேயத்தில் எழுதப்பட்டது. அப்ப அங்க என்ன இருக்கும்? அவர் தான் ஆலேஃப், அவர் தான் தாவ் என்று சொல்லி இருக்கும். அவர் யாரு? ஆலேஃப் என்று சொல்லி இருக்கும். ஆலேஃப் என்றால் என்னது? அது காளையை குறிக்கிறது, எருதை குறிக்கிறதாக இருக்கிறது. இப்ப தேவன் தான் யார்? அது அவர் எருதுக்கு ஒப்பானவராக இருக்கிறார். அவர் தன்னை ஆலேஃப் என்று சொல்லி அடையாளம் படுத்திக் கொள்கிறார். இப்ப இந்த வசனத்தின்படி ஆலேஃப் இல்லைன்னா, தேவன் இல்லைன்னா களஞ்சியம் எப்படி இருக்குமா? அது வெறுமையாக இருக்கும். யாரிடத்தில் தேவன் இருக்கிறாரோ அங்க என்ன இருக்கும்? அடுத்த வசனம் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு. இப்ப தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். நிறைய பேருடைய களஞ்சியம் இன்னைக்கு வெறுமையா இருக்கு. நிறைய சம்பாதிப்போம், ஆனா ஒரு பொத்தலான பையாவே இருக்கும் இல்லையா? காரணம் என்ன? அங்க யார் இல்ல? தேவன் இல்ல. எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் அது வெறுமையாய் இருக்கிறது. அது ஆங்கில பைபிள்ல எப்படி இருக்குன்னா, where there are no oxen the manger is empty அப்படின்னு இருக்கும். மேஞ்சர் எம்டியா இருக்கும். நீங்க அந்த மேஞ்சரை களஞ்சியம்னு எடுத்துக்கலாம், அல்லாத பட்சம் தீவன தொட்டின்னு எடுத்துக்கலாம். அது எப்படி இருக்குமா? வெறுமையா இருக்கும். இப்ப இதுவரைக்கும் வெறுமையா ஒரு தொட்டி இருந்துட்டு இருந்துச்சு. மரியாள் விசுவாசித்தால் அந்த தொட்டி தேவனால் நிரப்பப்பட்டது. அல்லேலூயா.
இன்று நிறைய பேருடைய களஞ்சியங்கள் வெறுமையா இருக்கிறது. நீங்கள் விசுவாசித்தால் உங்களுடைய களஞ்சியம் தேவனால் நிரப்பப்படும். அல்லேலூயா. இன்னைக்கு ஒவ்வொருவருடைய களஞ்சியத்திலும் தேவன் இருக்கிறாரா அல்லது வெறுமையா இருக்குதா அப்படிங்கறதான் கேள்வி. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, களஞ்சியத்தை நம்மளே நிரப்பிடலாம்னு நினைக்கிறோம். அப்படி முடியுமா? இந்த உலகத்தில் நீங்களே சம்பாதிச்சு தன்னிறைவு அடைந்தாலும் உங்களுடைய ஆத்தும ஆதாயப்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அது என்னவா இருக்கும்? உங்களுக்கு அது நஷ்டமானதாக இருக்கும். நீங்க வேணா ஒரு பேப்பரை பணம் என்று சொல்லி நம்பி அதை களஞ்சியத்தில் சேர்க்க முடியும். ஆனால் நீங்கள் ஆசீர்வாதம்ங்கிறது, சமாதானம்ங்கிறது, சந்தோஷம்ங்கிறது வேற. அதை தேவன் தான் கொடுக்க முடியும். பணம் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. பணமே இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். அல்லேலூயா. தேவன் உங்களோடு இருந்தார். மரியாளிடத்தில் அவ்வளோ பெரிய பணம்லாம் இல்லை, ஆனால் சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையா? ஸ்திரீகளில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். வாசிக்கலாம். லேவியருடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க
அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் ஜனங்கள் குற்றத்திற்கு உட்படத்தக்கதாக பாவம் செய்தால் தான் செய்த பாவத்து நிமித்தம் பழுதற்ற ஒரு இளங்காளையை பாவ நிவாரண பலியாக யாவுடைய சந்நிதியில் கொண்டு வர கடவான்.
பாருங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லப்படுது. களஞ்சியம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தேவன் தேவை, காளை தேவை. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, உங்களுடைய பாவங்கள் நிவர்த்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன தேவை? காளை தேவையாக இருக்கிறது. இப்ப ஒருவேளை அந்த தீவன தொட்டிங்கிறது காளையால் யாஷ்வாவால் நிரப்பப்படாமல் இருந்திருந்தால் பாவ நிவாரணம் என்பது என்ன செஞ்சிருக்காது? கிடைச்சிருக்காது. அந்த தீவன பெட்டி, அந்த களஞ்சியம் காளையால் நிரப்பப்பட்டபடியினால், யாஷ்வாவினால் நிரப்பப்பட்டபடியினால் உங்களுக்கு என்ன வந்து செஞ்சுச்சு? பாவ நிவாரணம் வந்து சேர்ந்துச்சு. நீங்களும் நானும் பாவியா இருக்கிறோம். தேவன் எதுக்கு பிறந்தார்னா இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? டிசம்பர் 25 வந்துச்சுன்னா அதிகமாக டாஸ்மார்க்கில் விற்பனை நடந்து முடிஞ்சிருந்திருக்கும், வண்ண வண்ண துணிகள் விற்று முடிஞ்சிருக்கும், பட்டாசுகள் வெடிச்சிருந்திருப்போம் இல்லையா? கேலி கூத்துக்கள் நடந்திருக்கும். இதுதான் தேவன் பிறந்தது நோக்கமா? இதை தான் கடைபிடிக்க சொன்னாரா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப தேவனுடைய பிறப்பு என்பது அது பாவத்தை குறித்தும் அதனுடைய நிவாரணத்தை குறித்தும் பேசுது. ஒருவேளை தேவன் பிறக்காமல் இருந்திருந்தால், அந்த களஞ்சியம் நிரப்பப்படாமல் இருந்திருந்தால், அந்த தீவன தொட்டி என்பது அப்படியே வெறுமையாக விடப்பட்டிருந்தால் உங்களுக்கும் எனக்கும் என்ன இருந்திருக்காது? பாவ நிவாரணம் என்பது இருந்திருக்காது. அப்ப மரியாள் தீவன பெட்டியை, அந்த தொட்டியை நிரப்பினதின் நோக்கம் உங்களுக்கும் எனக்கும் என்ன வரணும்? பாவ நிவாரணம் வரணும். உங்களுக்கும் எனக்குமான களஞ்சியம் அவரால் நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு தேவனால் எத்தனை பேருடைய களஞ்சியம் நிரப்பப்பட்டிருக்கு? தேவனால் எத்தனை பேருக்கு பாவ நிவாரணம் வந்து சேர்ந்திருக்கு? தேவன் பிறந்துட்டாரு.
நீங்க நம்புறீங்களா டிசம்பர் 25 தான் பிறக்க போறாருன்னு? மரியாதை எங்க போய் தேடுறது? அப்படிதானே? அப்ப அவர் பிறந்துட்டாரு, நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நான் அப்பவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாடுகள்ல ஒவ்வொன்று என்ன பண்ணுது, கொண்டாடப்படுது. ஜனவரியில எல்லாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுற நாடுகள் இருக்கு. உக்ரைன் இருக்குல்ல, இப்ப போர் நடக்குது. போர்ல என்ன உடன்படிக்கை பண்ணாங்கன்னு தெரியல. நீ ஜனவரி கொண்டாடிட்டு இருக்க, நீ எங்களோட சேர மாட்டேங்க, நான் உனக்கு உதவி பண்றேன், இனிமேல் நீ டிசம்பர் கொண்டாடுற நாடா மாறிடு. உக்ரைன் இப்ப அறிவிச்சிருக்கு, இந்த வருஷம் 2022 போர், 2023 அறிவிச்சிருக்கு, நாங்களும் என்ன பண்றோம், இனிமேல் டிசம்பர் கொண்டாடுகிறோம். அட பாவிங்களா, ஜனவரி கொண்டாடவா, பிப்ரவரி கொண்டாடவா, டிசம்பர் கொண்டாடவாங்கிறதுலயே குழப்பம். ஏன்? அவர் எப்ப பிறந்தார், என்னைக்கு பிறந்தாருன்னு பைபிளில் குறிப்பிடப்படவில்லை. அல்லேலூயா. நம்மளா ஒரு தேதியை முடிவு பண்ணி நீ அதை கொண்டாடு, நான் இதை கொண்டாடு. எப்பவுமே இரண்டு பிரிவுகள் இருக்கும். பல நாடுகள் ஜனவரி கொண்டாடிட்டு இருக்கு, பல நாடுகள் டிசம்பர் கொண்டாடிட்டு இருக்கு. வெவ்வேறு தேதிகள்ல, வெவ்வேறு தேதிகள்ல. 6ஆம் தேதி கொண்டாடுவான் ஒருத்தன், 8ஆம் தேதி தான் கொண்டாடுவான் ஒருத்தன், 25ஆம் தேதி தான் கொண்டாடுவான். ஏன் இந்த வித்தியாசம் தெரியாது. நம்மளும் கொண்டாடுவோம். ஏன்னா நமக்கு என்ன தெரியாது, எதுக்கு கொண்டாடுறோம்னு தெரியாது. ஆனா கொண்டாடணும்னு தெரியும். அவன் பல விஷயத்துக்கு துணி எடுக்கிறான். எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பே கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் தான். ஈஸ்டருக்கு துணி எடுக்க மாட்டாங்கல்ல, வருத்தமா இருப்போமோ? இல்ல இல்ல, சந்தோஷமா தான் இருப்போம், எடுப்போம். ஆ சரி, அப்படிதான் ஒரு 2-3 வாய்ப்புகள் கொடுக்கப்படுது இந்த மதத்துல. அதையும் நான் பயன்படுத்திக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது என்னன்னா, என்னுடைய பாவத்தை குறித்தும் பாவ நிவாரணத்தை குறித்தும் தான் இந்த தேதியில சிந்திக்கணும். நான் டிசம்பர் 25 சிந்திங்கன்னு சொல்ல. தேவனுடைய பிறப்பு என்பதை நீங்கள் நினைக்க வேண்டும் என்று சொன்னாலே உங்களுடைய பாவம் நிவர்த்தி பண்ணப்பட்டதாக தான் நீங்க யோசிக்கணும். ஏன்னா அவருடைய பிறப்பு நோக்கமே அதுதான். அந்த தீவன தொட்டியானது நிரப்பப்பட்டது நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் பாவிகளாக இருக்கிறார்கள். இந்த பாவத்திற்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஒரு காளை கடந்து வருகிறது. காளைக்கும் பசுவுக்கும் வித்தியாசம் உண்டு. காளைன்னா என்ன? எருது காளை ஒண்ணுதான். எருது என்று சொல்வதும் காளை என்று சொல்வதும் ஒண்ணுதான். ஆனா பசு அப்படி இல்லை. எருதும் காளையும் எதை குறிக்கிறதுனா ஒரு ஆண் பசுவை குறிக்கிறது, அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா? ஆண் மாடை குறிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நீங்க பசுன்னு சொல்லும் போது அது ஒரு பெண் மாடை குறிக்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை. வார்த்தையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூடாதுல்ல, அதுக்காக சொல்றேன். அப்ப என் தேவன் அவர் காளையாக இங்கு கடந்து வருகிறார். இப்ப தேவனை காளைன்ட்டான் அப்படிம்பா, அது பேர பிரச்சனை ஆகி போயிருது. பரலோக ராஜ்யத்தில் 4 முகங்கள் காட்சிப்படுத்தப்படுது. எப்படி கொடுத்தாரு?
எப்படி எப்படி கொடுத்தாரு? ஒன்று மனுஷ முகம், இன்னொன்னு சிங்க முகம், இன்னொன்னு கழுகு முகம், இன்னொன்னு என்ன முகம்? காளையாக தான் காட்சி கொடுக்குறாரு. அப்ப என்னட்ட சண்டை போடக்கூடாது. போயிட்டு எசேக்கியேல்ட்டையும் போயிட்டு வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை எழுதின யோவான்ட்டையும் போய் சண்டை போடணும், தானியேல்ட்டையும் போய் சண்டை போடணும். அப்ப தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதை பைபிள் சொல்லுது. அப்ப தேவன் தன்னை இந்த உலகத்தில் அர்ப்பணித்ததன் நோக்கம் என்பது பாவ நிவாரணம் பெறுவதற்காக, இங்கு இருக்கக்கூடிய வெறுமையான களஞ்சியங்களை நிரப்புவதற்காக என் தேவன் என்ன பண்றாரு? கடந்து வராரு.